அன்பு சொந்தங்களுக்கு நாலடியார் வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் அறத்துப்பாலில் துறவறவியலில் இளமை நிலையாமை மிக அழகாக தெளிவாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். முந்தைய பாடலில் மனிதனின் அறியாமையை பற்றி பார்த்தாயிற்று. அதனைத் தொடர்ந்து இந்த பாடலில் எதை கூறப்போகிறார்கள் என்று பார்க்கலாம். பனிப்பொழியும் சோலையில் பயனை தரக்கூடிய மரங்களில் எல்லாம் பழங்கள் பருவத்தில் காய்த்து உதிர்ந்துவிடும், அதுபோல்தான் இளமை என்று குறிப்பிடுகிறார்கள். இன்று இவளுக்கு வேல் போன்ற அழகான கண்கள் இருக்கின்றது என்று எண்ணி ஆசை கொள்ளாதீர்கள். நாளை இவளுக்கு மூப்பு வரும். அந்த சமயத்தில் கோலை வைத்து தட்டி தட்டி வழியை தேடிக்கொண்டு அந்த கோலை கண்களாக கொண்டு குனிந்து நடப்பாளாம். ஏதெல்லாம் சொல்றீங்கன்னு கேட்டீங்கன்னா கட்டாயம் காரணம் இருக்குங்க. இன்று நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் 17. பனிபடு சோலை பயன்மரம் எல்லாம் கனி உதிர்ந்து வீழ்ந்தற்று இளமை நனி பெரிதும் வேல்கண்ணல் என்றிவளை வெஃகண்மின் மற்றிவளும் கோல்கண்ணல் ஆகும் குனிந்து. இன்று கனிந்தும் குளிர்ந்தும் இருக்கக்கூடிய இளமை நிலை மாறி கெடும் என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.